தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஈரு ஏழு ஜென்மம், இது மாறாத பந்தம்.
பாவிங்க, ஒரு மூணு தனி உத செத்தா புடுங்க நீங்களா? ஐயா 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 ஐயா, சரி ஏடா
வாய்க்கு வந்த வரைக்கும் லாபம்னா பண்றேன்.
நல்லது அதெல்லாம் நல்லதான்னு கேட்டேன்.
ஏண்டி உப்பு இருக்குதுன்னா தானே பார்க்க சொன்னேன். எல்லா சோரியுமா உப்பு இருக்குதான்னு பார்ப்பாங்க.
அம்மா பசியில் இருந்தேன் நானும்.
பாரு பாருமா,
எடுத்து போட அதெல்லாம் ஐடியா. தண்ணி வாங்கிடும் அப்படி, தண்ணி வாங்கிடும் அப்படியே. ஐயா ஐயா, சொம்புக்கு போட்டு போறதியா?
கையை காட்டு, நல்லா கீழே புடி. நான் சுச்சி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடுவேன், சிக்கன் சாப்பிட்டு சுச்சி போவான்.
சிச்சி பாவனி மூஞ்ச பாரு நல்லா. தண்ணி கொடு. ஏய் யாருன்னா நாயா
போர் போர்ல இறங்குற மாதிரி இறங்குது பாரு.
வா. ஏய் யார் அவன்? ஏய் குட்டியா இங்க வா.
பூச்சி ஆமை.
கூப்பிட்டியா இங்க வா. சாப்பாடு செஞ்சுட்டலா?
ஆ உக்கார் உக்கார் கூப்பிடுறாரு.
செஞ்சால இல்லையா? எத்தனை வர சொல்ல அவளை பசி எடுக்குது.
எங்கம்மா பத்மாவதியே
உன்னை கூட எடுத்து வர்றவன் நடை பாத்தியா?
சாப்பாடு செஞ்சுட்டியா அம்மா? அம்மா சாப்பாடு எடுத்து வந்து
எடுத்து போய் இலையை எடுத்து போற டக்குன்னு சாப்பாடு வைய.
இலை போடுமா?
இருக்கிற ஆத்துக்கு எங்க ரத்தம் ஓய்வு போகுது பெருமுக நேரத்துல.
நடப்பு அன்னைக்கு தான் இலை போடுவாங்கன்றாங்க.
ஏ எடுத்து போடுறா ஐயா போடு.
பார்த்து இலைக்கு வலிக்கும்.
ஏய் தூக்கியா.
ஏய் புளியாடி சோத்த சோறு வாய் தோன்றதா இல்லை
ஏய் தொடப்பு கட்ட பிஞ்சு மூடும்.
ஒரு அடக்கம் ஆத்தா ஒழுங்கா தாத்தானே பொண்ணு நல்லா வரும்.
என்ன என்ன வயசா இல்ல
நல்லா ஏறி காவா வாட்ட.
கொட்டு அப்படியே கொட்டு. என்னடா இது? ஐயோ இது சூப்பர் குட்டி மாடு கஞ்சி எதனா காய்ச்சி எடுத்து
ஏம்மா கொஞ்சம் கொஞ்சமா வைக்க கூடாது.
படிச்சுக்கிறியா?
காக்காக்கு இலை இலை சோறு வைப்பாங்களா அது மாதிரி.
பத்துமா எனக்கு?
எச்ச எப்படியா துண்ணண்டிய.
ஓடுறா
ஐயோ ஐயோ ஐயோ, சோத்துல கூட
என்ன குழம்பு எடுத்து வந்துக்கிறீங்க? என்ன குழம்பு வச்சுக்கிறா? சாம்பாரா?
பருப்பு சாம்பாரும்மா.
எனக்கு அது பத்து மணி பிடிக்குமா அதெல்லாம்?
ம் சத்தியோட பேட்டி போட்டு சொல்றாள்.
ஆ ஓடு அப்பால இறந்த நாயே. குட்டியா இங்க வா,
என்ன ஏம்மா ஏம்மா உன் கூடயே இருக்கிறேன்ன.
வைக்கியோ உக்காரு, சாப்பிட்ற ஒரு வாய்.
என் கோயில் ஏத்து ஓடு ஓடு அம்மா கட்டினா அடிச்சு போடுவா. எடி போய் எடி நில்லு, ஆத்தா எதிர்க்க உக்காராது.
என்னதா
அதுவும் வயிறு வீங்கின அம்மாக்கு அதான் எடி நில்லு.
அம்மா நீங்க சாப்பிடுங்கம்மா. அம்மா தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜென்மம், இது மாறாத பந்தம்.
வாடுறா சாப்பிடு குட்டியா.
நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜென்மம், இது மாறாத பந்தம்.
டேய்
தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம். நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜென்மம், இது மாறாத பந்தம்.
தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜென்மம், இது மாறாத பந்தம்.
சாப்பாடு வாயில இருக்குதா?
ஊட்டி வளர்த்தவதா மூணுறக்க மறந்தவதா, தூக்கி எடுத்து என்ன தோல் சுமந்து கத்தவதா.
கேட்டாங்க.
அம்மா
ஊட்டி வளர்த்தவதா ஊடுருக்க மறந்தவதா, தூக்கி எடுத்து என்ன தோள் கொடுத்து சுமந்தவதா.
ஊட்டி வளர்த்தவதா மூணுறக்க மறந்தவதா, தூக்கி எடுத்து என்ன தோல் சுமந்து கத்தவதா. என் தாய் மனசு, என் தாய் மனசு வெல்ல, அதை நான் வளர்த்த புள்ள, என் தாயாரத்தா சொல்ல ஒரு காலத்திலும் இல்லை. அன்னமே அன்னமே
அண்ணமே அண்ணமே.
அன்னமே அன்னமே அன்னை சொல் வேதமே சொல்லத்தான் ஒரே வார்த்தை போதலையே, ஏ சொந்தா தாய விட்டு போகலையே.
தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜன்மம் இது மாறாத பந்தம்.
பாவிங்க, ஒரு முக தனி உத செத்தா புடுங்க நீங்களா? ஐயா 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 ஐயா. சரி, ஏடா
வாய்க்கு வந்த வரைக்கும் லாபம்னா பண்றேன்.
நல்லது அதெல்லாம் நல்லதான்னு கேட்டேன்.
ஏண்டி உப்பு இருக்குதுன்னா தானே பார்க்க சொன்னேன். எல்லா சோரியுமா உப்பு இருக்குதான்னு பார்ப்பாங்க.
அம்மா பசியில் இருந்தேன் நான்.
பாரு பாருமா,
எடுத்து போய் அதெல்லாம் ஐடியா. தண்ணி வாங்கிடும் அப்படி, தண்ணி வாங்கிடும் அப்படியே. சொம்புக்கு போட்டு போற கீயா
கையை காட்டு, நல்லா கீழே புடி. நான் சுச்சி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிடுவேன், சிக்கன் சாப்பிட்டு சுச்சி போவான்.
சிச்சி பாவனி மூஞ்ச பாரு நல்லா. தண்ணி கொடு. ஏய் யாருன்னா நாயா
போர் போர்ல இறங்குற மாதிரி இறங்குது போ.
வா, யாருன்னு உனக்கு தோட்டத்து ஒண்ணு
ஐயோ கடவுளே, இந்த பணத்தை கொடுத்துட்டு சோத்தால அடிக்கிறாங்க.
எது விடு உட்காந்துருக்கியே. பிச்சை சட்டி ஏந்து உட்கார பாராப்பா.
தபார் போயிடு வேறு வேறு தபார் வாய் வெத்தலை பாக்கு போட்டு மூடும் கம்மு.
பிச்சை சட்டி ஏந்து உட்காரப்ப நாலரைக்கெல்லாம்
ஐயோ, இந்த தலையில டை தான் அடிச்சுன்னு வந்தா என்ன?
பணம் பணம் ஒரு தாழ்த்தி என்ன சிரிச்சு சிரிச்சு போடி உள்ள போடி. என்ன கத்து சிரிக்க போறாவா?
போயிரு போயிரு போ.
டேய் இங்க வாடா. ஏய் இங்க வா, சனினே இங்க வா, இங்க வா அண்ணே.
யாரா எனக்கு தான் ஏழரை நாட்டு சனியை பிடிச்சிக்கிறான் போல.
புடிச்சுக்கணுங்குது உனக்கு,
அது புரட்டாசி மூணா சனியாமே பிடிச்சிட்டு இருக்கிறான் எனக்கு.
புடிச்சிருச்சு உனக்கு, வா அப்படி. டேய் இங்க பாருடா குட்டி, இவளை அடிச்சு அடிச்சு கையெல்லாம் வலிக்குது, டயர்டா இருக்குது, டயர்டா இருக்குது.
ஆ போடுங்க குட்டியா தேயாடா. ஊம்பல படுக்கலாமா? நம்ம ஊம்பல
ரூம்பு
ஊம்பல படுக்கலாமா?
பொண்ணு கண்ணு கண்ணு கலைக்கிறவன்.
அதான் ஐயோ, இந்த கண்ணு கலக்கத்தை மட்டும் விட்டுடு அம்மா.
ஏங்க மாட்டா டேய், இவ்வளவு அடிக்கிறோம் உதைக்கிறோம், எங்கன்னா எதுனா ஒரு வார்த்தை வருதா?
ம்
எதனா சேரலா?
பாவம்மா, அப்பா அம்மா இல்லாத பொண்ணுமா.
அவ பா அவளுக்கு சப்போர்ட் பேசாத.
ஆடி எச்சாவியா கம்பெனி இல்லையா?
ஏச்சி விட்றா பாலே, அவளுக்கு மட்டும் சப்போர்ட் நீ பேசவே கூடாது சரியா?
ஒன்னா
நேற்று வழுக்கு குட்டி ஆம்பளை பொம்பளை நேற்று வழுக்காத போ.
இதை வளர்க்குறேன். எப்பா நீ வளர்க்காதப்பா. என்னப்பா நான்
கூடுவியும் இது பட்டா.
குடும்பம் பண்ணிக்கிறேன் நான் பிளாட்ல உட்காந்து குட்டியா.
பண்றது? இந்த பணத்துக்கு எப்படிலாம் பதம் ஓடி வச்சுக்கிறது.
டேய் போய்ங்க வந்து
நல்லா இருக்குதா?
ஏய் ஏய்
சுத்தமாக இருக்கணும்.
ஆமா சொல்றாரு பாரு. யார் சொல்றது? ஓ சுத்தமாக நின்று வீட்டுக்கு போ, பூஜை பண்ணுவாங்க போ.
கோலம் போடு.
குட்டி பெரியட்டியா வா இப்படி
ஆ இந்த மாதிரி பூ செஞ்சு உட்காரி வச்சுக்கிறாரு.
ஏவா ஏய் யாராமா இப்படி அடிச்சுட்டே இருந்தா கை காலெல்லாம் நோவுது.
ஆ
அதான் நான் என்ன சொல்றேன்னா பக்குவமா பேசி மரம் இட்டு போயிட்டு சந்தோஷமா ஆடப்பாடி வச்சுட்டு அவ எவன பாயிரம் தண்ணி விட்டு போயிட்டாங்க.
ஆடி பாவி செய்தி பாழடைந்த கணத்துல புடிச்சு சாவடிக்க போறேன்.
ஏய் பாவியா? ஆமா செத்து போல இருக்கிறது கூட.
அதானே ஒரு ஒரு நாளா உங்ககிட்ட உத வாங்கி சாவறதை விட ஒரே நாள் துக்கம்.
ம்
அந்த குழந்தை செத்து போட்டு அந்த குழந்தை கூட சேர்ந்து நானும் செத்து போறேன். நீ ஒரே ஆளு இந்த கம்பெனி இதுக்கப்புறம் குச்சி அடிச்சுன்னு வாழ்ந்துட்டு வாயா.
நான் கூட்ட அடிச்சு தான் கிடக்க போறேன், என்ன பண்ண முடியும்? டேய் கூப்பிட அவளை நைஸா பேசி கூப்பிட அசாத.
என்ன பண்ண முடியும்? நான் கூப்பிட மாட்டேன்.
ஆ செல பொண்ணா பாட்டியா பத்மாவதியா செல்லாம் ஓடியா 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 பட்டு அம்மா அடிச்சுட்டு கோவமா உனக்கு என்ன சொல்ற?
இல்லம்மா, அதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஏய் நேரம் வாட்டியா போலியாத்து முஞ்சியா?
ஏய் ஏந்திரா
யார் யார் சேர மேல உட்கார ஒரு தகுதி தர கிடையாதா?
சேரு மேல
சேர இறந்த இறந்த சேர் மேல உட்காரலாமா? நாங்க என்ன உட்காரலாமா? நீ சேர் மேல டேய்
சேரு மேல
வாட்டர் can எடுத்து நல்லா இருக்கு.
இங்க வாட்டியா? சிதுப்பு என்ன சிதுப்பு உனக்கு?
இல்லம்மா,
செல்ல பாத்தியா?
ஏமா
அன்பா பேசுறீங்க, அதனால சந்தோஷமா இருக்கு.
சிதுப்பு சிதுப்பு.
செல்ல பண்ண நான் அடிச்சு நீ தப்பா நினைச்சிட்டியா?
இல்லம்மா.
நீ போற இடத்துல நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உன்னை அடிச்சு உடச்சு வளர்த்தேன், இது தப்பா?
ஆமா
பெத்த பாசத்தோட வளர்த்த பாசத்தை அதிகம் சொல்லுவாங்க.
உண்மை உண்மை.
நான் வளர்த்தனே
நாளைக்கு தாலி கட்டிக்கின்னு போனா மாமியார் வீட்டுல என்ன சொல்லுவாங்க?
என்ன
மாமியார் மொன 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 மொனன்னுவான்.
பேசுவாளுங்க?
மாமனார் அவன் கட்டிய தூக்கியாருவான் குத்துறதுக்கு.
ஏய்
ஆத்தா என்ன வளர்ப்பு வளர்த்தாரு, அதனால தான்.
ம்
ஆனா அம்மா வளர்க்குறா பாரு உன்னை வளர்ப்பு.
என்ன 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 குறை கண்டுபிடிச்சு இருக்கிற?
அபா அபா அது மாதிரி வளர்ப்பு. ஐயோ
ஏ குத்திக்கின்னு செத்து போடுவோம் நீ. வா அப்படி வா. பெத்த பாசத்தோட வளர்த்த பாசம் தான் அதிகம் சொல்லுவாங்க. நான் வளர்த்துட்டு எனக்கு பாசம் அதிகமா இருக்கிறது எனக்கு தான் அதிகம். அதை நான் என்ன சொன்னேன், இனிமேல் இந்த சோகத்தோடு இருக்கக்கூடாது, மலவனை போக வேண்டும், சந்தோஷமா ஆடி போயிட்டு இருக்கணுமா போடலாம்.
இருக்குமா? ம். என்னது மலர் வளர்த்திருக்கா?
ஆமா.
நானா? அம்மா இங்க பாருங்கம்மா, அரண்மனை எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு. நான் அரண்மனைக்கு புறப்படுறேன். நீங்க அவனை அழைச்சுக்கிட்டு அரண்
ஐயோ, இனிமேல் அரண்மனை உங்களுக்கு எந்த ஒர்க்கும் கிடையாது, மலர்வனத்து தான் வேலை. போலாம் சந்தோஷமா ஆடி.
இல்லம்மா, நான் வரலம்மா.
செல்ல போன அம்மா கூப்பிட்டா வர மாட்டியா?
ஆ வாடா பாப்பா, வாடா பாப்பா, பா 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 பா.
சரியா? மேரி குட்டி கலங்காத, போகலாமா சந்தோஷமா?
சரி போலாமா?
எப்படி சொல்றியா? சொல்றியா சொல்லட்டுமா?
நீங்களே சொல்லுங்கம்மா.
அப்படியா? பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும்
தை மாசம் ஆ பூவாசம்.
மனசிலைகள் பறந்து ஆடு, நல்ல கவிதை சொல்லி பாடு. ஒரு காலம் ஒரு நேரம் அது சேரும் நேரம் சேரும்.
பூப்புக்கு மாதம் தை மாதம்.
ஆ
ஆட மாட்டியா? பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம், வண்ணத்தலைகள் பிறந்து ஆடு, நல்ல கவிதை சொல்லு பாடு. ஒரு காலம் ஒரு நேரம் அது சேரும் நேரம் நேரம். முதல்ல பத்தி எவ்வளவு அழகா இருக்குதியா? நான் தேங்கியே ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு நான் தேங்கியே ரொம்ப நாளானது, அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது. மன்னதில் கோடி நினைவுகள் ஓடி வண்ணம் எனையே தேடுது, உன்னை பார்த்ததும் தூடுது. ஆ
ஓ பூப்புக்கு மாதம் தை மாதம்.
பத்மாவதி, இருவரும் சந்தோஷமா இருக்கணும். உயரத்தில் பார்த்த ஒரு மலர் எவ்வளவு அழகா இருக்கிறது. அந்த மலர் ஏறி அம்மா நான் பறிச்சு ஒரு வாரம் நில்லு.
ஆமாம்மா. ஐயோ அம்மா, என்னம்மா செய்ய போறீங்க?
என்ன?
உயரத்துல அந்த அழகான மலரை நீங்க பறிக்க போறீங்களா?
ஆமா.
அம்மா, உயரத்துல அழகான மலர் இருக்கு, ஆனா கீழே பாருங்கம்மா ஆபத்து இருக்கு, பாயடைஞ்ச கிணறு இருக்கு.
என்ன இது? இருந்தாலும் பரவாயில்ல,
நீங்கள் மலர் பறிக்கும் சமயத்துல தவறி கீழே விழுந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா, அதனால உங்களுக்கு மலர் தானே நான் பறிச்சு தரேம்மா.
என் செல்ல பொண்ணு என் செல்ல பொண்ணு தான். செல்லம், நீ சின்ன பொண்ணா இருக்குது, எனக்கு பயமா இருக்குதுட்டியா?
இல்லம்மா, எனக்கு எதனா ஆனா கூட பரவாயில்ல, உங்களுக்கு என்ன அந்த மலர் தானே வேணும், நான் பறிச்சு.
அப்படியா? மலர் தான் வேணும். சரி செல்லம்,
அம்மா, நான் மலர் பறிக்கிறேம்மா.
சரி பார்த்து பத்திரம் பரி.
இதனால் நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர் அவர் பெற்றெடுத்த அந்நாட்டு இளவரசர் இறந்த பிணக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். இறந்து போன பிணத்திற்கு யார் பெண் கொடுக்க வருகிறார்களோ நாட்டில் பேர்பாதி ராஜ்யமும் ரூபாய் பத்து லட்சமும் வழங்கப்படும்.
என் செல்லம், என் பட்டு, என் ஜாங்கிரி, என் பாதுஷா, என் குலாப் ஜாமு, என் சிக்கன் ரைஸ். அம்மா இங்க வா. அதை பார்த்தையா அந்த மலரை பறிக்க போயிட்டு ஒரே ஒரு சொட்டு தண்ணி காலம் அந்த கிணத்துல ஊத்திட்டுனா எனக்கு யார் இருக்கிறாங்க? நான் உன்னை ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு கருவேப்பிலை கொத்தமல்லி நட்டு வச்சுக்கிறேனே. நல்ல பொண்ணு உன்னை விட்டு நான் எப்படி இருப்பேன்? அதான் நான் என்ன சொல்றேன்னா, அரண்மனை போயிட்டு சிக்கன் பிரியாணி செஞ்சு வச்சுக்கிறேன். சிக்கன் ரைஸ் சாப்பிட்டாங்க குதிரை நீ போயிட்டு பார்த்து ஒரு செல்ல பாம்பு கேட்டியா? மதியம் அப்படி நாடு ராஜேந்திர மன்னன் ஒரே மகன் ஒப்பனை மகன் சிவமணி செத்து போன போன கண்ணா செத்து போன படத்துக்கும் பத்மாவதிக்கு திருமணம் செஞ்சு வச்சா பாதி ராஜ்யம் பத்து லட்சம் பொன் பொருள்ரா. போலாமா போகலாமா போலாமான்னு கேட்டேன்.
அடிப்பாவி, செத்து போன பிணத்துக்கா தாலி கட்டி கொடுக்க போற?
என்ன? ஆமா,
நீ பெற்றெடுத்த மகளா இருந்தா இப்பேற்பட்ட செயலை செய்வியாடி?
அடங்கானா செய்வேன். டேய் மூடு வாய், மூடு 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 மூடு. போலாமா? போயிட்டு வரணும்.
யாரு வீட்டும் நடக்கிறது மாதிரி போடும். கேவலம் பத்து லட்சம் ரூபாய் பணத்திற்காகவும் பாதி ராஜ்யத்திற்காகவும் செத்து போன பிணத்துக்கு தாலி கட்ட கொண்டு போக போற. அம்மா பத்மாவதி, நீ யாருக்குமா தீங்கு செய்த? யார் குடியம்மா நீ கெடுத்த? அம்மா, விதி யாரம்மா விட்டது? பாழும் பிரம்மதேவன் யார் யார் தலையில் என்ன விதி எழுதினானோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும். உன் வாழ்க்கையிலே விதி விளையாடி விட்டது. கடைசியா உன் முகத்தை பார்க்கணும். இந்த பாவி உங்ககிட்ட ஒரு வார்த்தை எடுத்து பேசணும். அம்மா பத்மாவதி.
ஐயோ அப்பா, என்ன பாச்சு உங்களுக்கு? அப்பா, எந்த மன கோவில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மனதோடு மனதாக கலந்தாயப்பா. அப்பா
எந்த மனக்கோவில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மனதோடு மனதா கலந்தாயப்பா.
எந்த மனக்கோவில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மனதோடு மனதாக கலந்தாயப்பா, கனவேனு தேரே பறந்தாயப்பா,
கனவென்னும் தேரேறி பறந்தாயப்பா.
கனவேனு தேரேறி பறந்தாயப்பா, காற்றோடு காற்றாக கலந்தாயப்பா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
அப்பா, என்றும் உனக்காக உயிர் வாழும் துணை அல்லவா, ஒளி வீசும் எதிர்காலம் நீ அல்லவா.
அம்மா
அப்பா,
என்றும் எனக்காக உயிர் வாழும் நீ அல்லவா, என் பாசம் நீ தந்த மொழி அல்லவா.
என்றும் எனக்காக உயிர் வாழும் துணை அல்லவா, ஒளி வீசும் எதிர்காலம் நீ அல்லவா, என் வாழ்வு நீ தந்த வரமல்லவா,
என் வாழ்வு நீ தந்த வரமல்லவா.
என் வாழ்வு நீ தந்த வரமல்லவா, அன்போடு பண்போடு மகிழ்வோம் அப்பா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்.
அப்பா, என்னப்பா உங்களுக்கு?
அம்மா பத்மாவதி, இந்த பாவி நான் அரசாங்க வேலையை விட்டுட்டம்மா.
அப்பா, என்னது?
இனி முதல் என் முகத்தை நீ பார்க்க முடியாது அம்மா.
அப்பா,
இந்த பாவி நான் உன் முகத்தை பார்க்க முடியாது அம்மா.
அப்பா, என்னப்பா சொல்றீங்க? அரசாங்க வேலையை வேண்டாம் விட்டுட்டீங்களா அப்பா? அப்பா, நீங்க இருக்கும் தைரியத்துல தானப்பா இந்த பாவி நான் உயிர் உயிர் வாழ்ந்துகிட்டு வரேன். நீங்களே இல்லைன்னா இந்த பாவி என்ன சாகடிச்சிருவாரப்பா. அப்பா, எதற்காகப்பா நீங்க அரசாங்க வேலையை விடணும்?
அம்மா, இதுவரையிலும் அந்த பாவி செய்த கொடுமையெல்லாம் இந்த பாவி நான் தட்டி கேட்டேன் அம்மா. தாய்க்கு தாயாக இருந்து தந்தைக்கு தந்தையாக இருந்து உன்னை காப்பாற்றிய பாவிமா, அந்த கொலகார பாவி உனக்கு திருமண ஏற்பாடு செய்திருக்காமா.
அப்பா, என்னது? அப்பா, அவள் எனக்கு திருமண ஏற்பாடு செஞ்சிருக்கிறாளா? அப்பா, அந்த பாவி இடத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்க போகுதுப்பா. அந்த பாவி விட்டு பிரிந்து சென்று நான் சந்தோஷமாக வாழ போறேன். அப்படின்னு நான் சந்தோஷமா வாழக்கூடாதா? நான் காலம் முழுவதும் இந்த அரண்மனை சித்திரவதைகள் அனுபவிக்கணும் அப்பா.
அம்மா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறியம்மா. உன் நல்ல மனதுக்காமா இப்பேற்பட்ட நிலைமை நடக்கணும். பத்மாவதி, உனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை
அப்பா, எனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை அப்பா.
மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர், அவர் பெற்றெடுத்த அவரது மகன் அந்நாட்டு இளவரசர் சிவமணிக்குத்தாமா திருமணம் செய்து வைக்க.
அப்பா, எனது ஒரு நாட்டு இளவரசருக்கு என்னை திருமணம் செஞ்சு வைக்க போற.
ஐயோ
என்னுடைய வாழ்க்கையே சந்தோஷமா இருக்க போகுது.
அம்மா,
அதற்கு எதற்காகப்பா நீங்க கண்ணீர் சிந்தி அழறீங்க?
அம்மா, நல்ல ஒரு ஆடவனை பார்த்து திருமணம் செய்ய வேண்டும் என்று இந்த பாவிக்கு ஆசை இருக்காதா? ஆனா அந்த கொலகார பாவிய
ஆனா
அந்த கொலகார பாவி உனக்கு பார்த்திருக்கிறாரே மாப்பிள்ளை,
அப்பா, எனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை
அவன் மனக்கோலத்துல இல்லம்மா.
என்னப்பா சொல்றீங்க?
அம்மா பத்மாவதி, அந்த பாவி மனக்கோலத்துல இல்லம்மா, இறந்து பிண கோலத்துல கிடக்கிறான்.
அப்படி இல்லை என்றா அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ அப்பா, அப்பா, எனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை மனக்குளத்தில் கிடையாது. அவர் இருந்து போன பிணமாக இருக்கிறார் அப்பா.
அம்மா,
ஐயா,
நான் வளர்க்காத மகன் என்பது
இந்த பாவியிடம் ஒவ்வொரு நாளும் இப்பேற்பட்ட கொடுமையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்தாரு. அந்த பாவி எனக்கு கடைசியில இப்பேற்பட்ட ஒரு திருமணத்தை செஞ்சு வைக்கிறப்பா.
அம்மா.
அந்த பாவி எனக்கு இப்பேற்பட்ட ஒரு திருமணத்தை செஞ்சு வைக்கிறப்பா. அப்பா.